தஞ்சை மாவட்டத்தில் நிலப்பத்திரத்தை அடமானம் வைத்து வாங்கிய கடனை முழுமையாக அடைத்த பின்னரும் அசல் பத்திரம் தொலைந்துவிட்டதாக கூறி மூன்று ஆண்டுகளாக விவசாயியை வங்கி நிர்வாகம் அலைக்கழித்து வருவதாக புகார் எழுந்திருக்கிறது. வங்கி நிர்வாகத்தின் மீது ஆர்பிஐ நடவடிக்கை பாயுமா?
Thanjavur மாவட்டம் அம்மாப்பேட்டை அருகே உள்ள கீழக்கோவில் பத்து கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி பாலமணிகண்டன். இவர் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அம்மாப்பேட்டையில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கியில் விவசாய பணிக்கு டிராக்டர் வாங்குவதற்காக வங்கிக் கடன் கோரியிருந்தார். இதற்காக தனது இரண்டரை ஏக்கர் நிலத்தின் அசல் பத்திரத்தை அம்மாப்பேட்டையில் உள்ள பாரத ஸ்டேட் வங்கி கிளையில் அடமானம் வைத்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். கடன் தவணையை முறையாக செலுத்தி வந்த விவசாயி கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முழுமையாக செலுத்தி முடித்து அதற்கு வங்கியில் தடையில்லா சான்றிதழ் பெற்றுள்ளார். கடன் தொகையை முழுமையாக கட்டி முடித்து விட்டதால் தனது அசல் பத்திரத்தை வழங்குமாறு வங்கி மேலாளரிடம் கேட்டுள்ளார். பதினைந்து நாட்களில் பத்திரத்தை தருவதாக அவரும் கூறியுள்ளார். ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக பத்திரத்தை தராமல் விவசாயி பாலமணிகண்டனை வங்கி மேலாளர் அலைக்கழித்துள்ளார். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன் நாளிதழ்களில் பாலமணிகண்டனின் அசல் பத்திரம் காணாமல் போய்விட்டதாக விளம்பரம் செய்துள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த விவசாயி வங்கியிடம் சென்று கேட்டபோது பத்திரம் தொலைந்து விட்டதாக அலட்சியமாக தெரிவித்துள்ளனர். இதனால் மனவேதனை அடைந்த விவசாயி மேலாளரிடம் தனது அசல் பத்திரம் கிடைத்தால் மட்டுமே தன்னால் மீண்டும் அவசர தேவைக்கு கடன் வாங்க முடியும், தனது இடத்தை விற்க வேண்டுமென்றாலும் அசல் பத்திரம் தேவை, அதனை உடனடியாக பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்.
நிலத்து பத்திரம் சார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வச்சு வாங்கினேன் சார் லோனு. ரெண்டாயிரத்தி இருபதில் கட்டி முடிச்சிட்டேன். என்ஓசி கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து மூணு வருஷம் பத்திரம் பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்க, ஒரு மாதம் கழிச்சு வாங்கன்னு அலைய விட்டுக்கிட்டே இருந்தாங்க சார். போன மாதம் முப்பதாந்தேதி கடைசியாக தேடி தரேன் அப்படின்னாங்க. அதாட்டியும் அவங்க க கா பத்திரம் காணாம போயிடுச்சு அப்படின்னு பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தோன்னே மனசு ரொம்ப இதாகிட்டு பத்திரத்தை வாங்கி தான் சார் நான் வேறு லோன் வாங்க முடியும்.
இல்ல, இப்போ இப்போ உங்க இடம் எங்
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாங்கினேன் சார். கட்டி மு ரெண்டரை ஏக்கர் கட்டி முடிச்சிட்டேன் சார் லோனு.
எத்தனை ஏக்கர் அது?
மூணு வருஷமாக அலைய விட்டுட்டே இருக்காங்க. பத்திரம் இது வரையும் கொடுக்கல. போன வருஷம் முப்பதாந்தேதி போ போன மாதம் கடைசியாக சொன்னாங்க, க பத்திரம் காணாம போயிட்டு அப்படின்னு பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க.
இது குறித்து விவசாய சங்க நிர்வாகி கூறுகையில், கடனை அடைத்து பத்திரம் வழங்க தாமதமானால் தாமதமாகும் ஒவ்வொரு நாளும் ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என அண்மையில் ஆர்பிஐ உத்தரவிட்டுள்ளது. எனவே பாலமணிகண்டனின் நிலைமையை உணர்ந்து பத்திரம் வழங்காத மூன்று ஆண்டுகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். அசல் பத்திரத்தை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் வங்கியின் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்துள்ளார்.
ங்கிறது ஆறு ஏழு சீட்டு உள்ள பத்திரம், ஒரு பேப்பர் கிடையாது, ஆறு ஏழு பக்கம் உள்ள பக்கம் சீட்டு. அது எப்படி காணா போணுச்சுங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அதை போல் அந்த ப பேங்க்கில் நிறையா பத்திரங்கள் இருக்குது, நகை போன்றதை வச்சுருக்காங்க பாதுகாப்புக்காக. இப்போ ஸ்டேட் வங்கியுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. இப்போ என்னென்னா, டிசம்பர் மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து ரிசர்வ் வங்கி என்ன சொல்லியிருக்குன்னா, பணத்தை கட்டி நீங்கள் வங்கியில் முடிச்சிட்டீங்கன்னா பத்திரம் கொடுக்கலன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஐயாயிரரூபா பணம் வழங்கணும், இழப்பீடாக அவருக்கு வழங்கணும் பாதிக்கப்பட்டவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பாலமணிகண்டன் என்கின்ற விவசாயிக்கு அந்த இழப்பீட்டுத் தொகையை வழங்க முன்வர வேண்டும்.
இது குறித்து வங்கி நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்க பலமுறை முயன்றும் அவர்கள் விளக்கம் அளிக்க முன்வரவில்லை. கடன் தவணையை செலுத்த தவறினால் விவசாயி மீது கடும் நடவடிக்கை எடுக்கும் வங்கி நிர்வாகம் விவசாயியின் பத்திரத்தை தொலைத்துவிட்டு மூன்று ஆண்டுகளாக தட்டி கழித்து வருவதை ஆர்பிஐ தட்டி கேட்குமா? ஆர்பிஐ விதிமுறைகளை சர்வ சாதாரணமாக மீறி வரும் வங்கி நிர்வாகம் மீது நடவடிக்கை பாயுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.